AANMEEGA PARIVARTHANAI channel அன்பர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு சரபேஸ்வரின் நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றியது யார் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். சிவபெருமானுக்கு நெற்றிக்கண் இருக்குது, ஆனால் சரபேஸ்வருக்கு நெற்றிக்கண் அப்படின்றது வந்து நம்ம வந்து ஒரு கேள்விப்படாத ஒரு விஷயம். ஆனால் சரபேஸ்வரன் நெற்றிக்கண் இருந்தது, அதிலிருந்து யார் தோன்றினார் அப்படிங்கிறத நம்ம இப்போ வந்து பார்க்க போகிறோம். சரபேஸ்வரர் அப்படிங்கிற அவருடைய ஒரு டிஸ்கிரிப்ஷன் அப்படின்னு சொல்லி பார்க்குறோன்னாக்கா, சந்திரன், சூரியன், அக்னி ஆகிய மூன்றையும் வந்து அவர் கண்களாகவும் கூர்மையான நகங்களோடு நாலு புறமும் சுழல்கின்ற நாக்கோடும் காளி, துர்கா ஆகியோரை தன்னுடைய இறக்கைகளாகவும் கொண்டு வேகமாக பறந்து பகைவர்களை அழிக்கக்கூடியவர் தான் அந்த சரபேஸ்வரர். அதனால்தான் இவருக்கு வந்து பட்சி அரசன் அப்படிங்கிற பேரும் சாலுவேஸ்வரன் சொல்லி அழைக்கிறார்கள் இவரை. இப்போ வந்து இந்த சரபேஸ்வரர் வந்து இவருடைய நெற்றிக்கண் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம் இல்லையா, அந்த நெற்றிக்கண்லேருந்து யார் தோன்றினார் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். இரணியன் என்ற அசுரனை வந்து வதம் செய்வதற்கு விஷ்ணு பகவான் வந்து நரசிம்ம அவதாரம் எடுத்தார் அப்படிங்கிறது வந்து நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அந்த மாதிரி நரசிம்ம அவதாரம் எடுத்து அந்த ஹிரண்ய கசிபு வந்து அழித்ததுக்கு அப்புறம் அவருக்கு வந்து கோபம் வந்து தனியவே இல்லையாம். அந்த நரசிம்மரின் அதிதீப கோபத்தை கண்டு மகாலட்சுமி உட்பட தேவர்கள் யாவரும் வந்து அவர்கிட்ட பக்கத்தில் போகிறதுக்கு கூட வந்து ரொம்ப அஞ்சினார்களாம். அப்பொழுதுதான் வந்து சிவபெருமான் வந்து சரபேஸ்வரனுடைய அந்த பறவை வடிவத்தில் வந்து நரசிம்மரை கோபத்தை வந்து குறைத்ததாக வந்து சொல்லப்படுகிறது. அதனால வந்து இவருக்கு வந்து நடுக்கத்தை தீர்த்த பெருமாள் அப்படிங்கிற பேரும் வந்து இருக்கு இந்த சரபேஸ்வரருக்கு. அத்தகைய மகிமை வாய்ந்த அந்த சரபேஸ்வரை வணங்குவதற்கு வந்து உகந்த நேரம் வந்து ராகு காலத்துல வந்து ஞாயிற்றுக்கிழமை, குறிப்பாக அந்த 4:30 to 6 மணி அந்த ராகு காலத்துல வந்து அவரை வணங்கினாக்கா நமக்கு வந்து நல்ல பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து ஒரு ஐதீகம். இந்த மாதிரி ராகு காலத்தில் இந்த சரபேஸ்வரி வணங்குபவர்களுக்கு வந்து என்னன்னாக்கா எதிரிகள் வந்து அழிவதுடன் தொடங்குகின்ற எல்லா செயல்களிலுமே வெற்றி கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. இவருடைய தோற்றத்தை பற்றி தான் நான் முதலே சொல்லிட்டேன். அதாவது என்னன்னாக்கா இவர் எப்படின்னாக்கா மனிதன், பறவை, மிருகம் இது மூன்றும் கலந்த ஒரு கலவை தான் வந்து இந்த சரபேஸ்வரர். இத்தகைய சரபேஸ்வரனின் நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றியவர் தான் வந்து பிரத்தியங்கிரா தேவி. இந்த பிரத்தியங்கிரா தேவியினுடைய உதவியுடன் தான் வந்து நரசிம்மரனுடைய உக்ரத்தை வந்து அடக்கியதாக சில குறிப்புகள் வந்து சொல்லுகின்றன. சரபேஸ்வரன் சக்திகளாக வந்து இந்த பிரத்தியங்கிரா தேவியும் சூரிணி தேவியும் வந்து இருக்கா. இந்த பிரத்தியங்கிராவும் சூரிணியும் வந்து பில்லி, சூனியம், ஏவல், பூத, பிரேத, பிசாச பயங்களை எல்லாம் அழிக்கக்கூடிய வல்லமை பெற்றவர்களாக இருக்காளாம். அப்புறம் சரபேஸ்வரர் யாரெல்லாம் வழிபடுகிறார்களோ அவர்கள் மீது ஏவல் தீவனை யார் செய்தாலும் அவர்களுக்கு வந்து திருப்பி தாக்கி அழித்து விடுவார்களாம் இந்த பிரத்தியங்கிரா தேவி. கால பைரவ சக்தியாகவும் அதர்வண வேதத்தினுடைய நாயகியாகவும் விளங்குகின்ற இந்த பிரத்தியங்கிரா தேவியை வழிபடுபவர்களுக்கு வந்து யாரும் எதுவும் செய்துவிட முடியாதாம். அதனால வந்து யார் வந்து இந்த சரபேஸ்வரர் நெற்றிக்கண்ணிலிருந்து பிறந்தார் அப்படின்னாக்கா இத்தகைய பிரத்தியங்கிரா தேவி தான் வந்து சரபேஸ்வரர் நெற்றிக்கண்ணிலிருந்து பிறந்ததாக வந்து குறிப்புகள் வந்து சொல்லுகின்றன. மீண்டும் வந்து வேறொரு ஆன்மீக தகவலுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.